வணக்கம் ஆஸ் வெல்கம் டு மின்சான் டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி நம்ம தமிழில் நியூ சிலபஸில் திருக்குறளில் ஒரு அழகான அதிகாரம் பார்க்க போகிறோம் அன்புடைமை இந்த அதிகாரத்தில் அன்பின் மகத்துவத்தையும் அதன் இன்றியமையாமையும் வள்ளுவர் சிறப்பாக சொல்லியிருப்பார் வாங்க ஃபஸ்ட் குரலுக்குள்ளே போகலாம் அன்புடைமை குரல் ஒன்று அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணிர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் இதன் பொருள் அன்புக்கும் அடைத்து வைக்கும் தாள் உண்டோ அன்புடையவரின் சிறு கண்ணீரே உள்ளே இருக்கும் அன்பை பலரும் அறிய வெளிப்படுத்திவிடும் அதாவது நமக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படும் போது நம்மளை அறியாமலேயே நம் கண்களில் தண்ணீர் வந்துருமா அதான் அந்த அன்பை நம்மளால் எந்த பூட்டு போட்டோ இல்லை தாள் போட்டோ அடைச்சி வைக்க முடியாது அப்படிங்கிறார் ஓகே இரண்டாவது குரல் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பு உரியர் பிறருக்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பு உரியர் பிறருக்கு இதன் பொருள் அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென விடுவர் அதாவது இதுதான் அன்போட வித்தியாசம் அதாவது இந்த குரல்ல நம்ம அன்போட வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம் அன்பில்லா வாழ்க்கை வந்து சுயநலமாக இருக்கும் அன்புள்ள வாழ்க்கை வந்து தன்னலம் இல்லாமல் இருக்கும் குரல் மூன்று அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறு என்போடு இயந்த தொடர்பு அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறு என்போடு இயந்த தொடர்பு இதன் பொருள் உயிரும் உடலும் போல் அன்பும் செயலும் இணைந்தே இருப்பது சுருக்கமாக சொல்லணும்னா இந்த குரல் அன்போடு கூடிய வாழ்க்கையானது தான் இந்த உடலுக்கும் உயிருக்கும் இடையான தொடர்பு என்று கூறுகிறது அதாவது இந்த குரலில் வந்து இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மதிப்பு அது இல்லைன்னா வெறும் சாபம் அது மாதிரி இந்த வாழ்க்கைக்கு அன்புங்கிறது ரொம்ப முக்கியம் எப்படி இந்த உடலுக்கு உயிர் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இந்த வாழ்க்கைக்கு அன்புங்கிறது ரொம்ப முக்கியன்றார் குரல் நான்கு அன்பினும் ஆர்வ முடமை அதியினும் நண்பெனும் நாடா சிறப்பு அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அதி ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு இதன் பொருள் அன்பு பிறரிடம் விருப்பமுடையவராக வாழும் தன்மையை தரும் அஃது எல்லோரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பை தரும் அதாவது அன்பால ஆர்வம் உண்டாகுமா ஆர்வத்தால நட்பு உண்டாகுமா அந்த நட்பு அளவிட முடியாததாக இருக்குமா குரல் ஐந்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இதன் பொருள் உலகில் இன்புற்று வாழ்கின்றவருக்கு வாய்க்கும் சிறப்பு அவர் அன்புள்ளம் கொண்டவராக விளங்குவதன் பயனே என்று கூறலாம் அதாவது ஒருத்த இந்த உலகத்தில் இன்பமான வாழ்க்கையை வாழ்கிறான்னா அதற்கு முழு காரணம் அவனோட அன்பு உள்ளத்தால் கிடைச்ச பயன்தான் அப்படிங்கிறாரு திருவள்ளுவர் குரல் ஆறு அறத்திற்கே அன்புசார் என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை இதன் பொருள் அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவார் ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கிறது அதாவது மேலோட்டமாக பார்த்தோம்னா அறத்திற்கு தான்ப்பா அன்புலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அது கிடையாது வீரத்திற்கும் இந்த அன்பு தான் துணை அப்படிங்கிறார் குரல் ஏழு என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் இதன் பொருள் எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்த்து வருத்துவது போல் அன்பில்லாத உயிரை அறம் வருத்தும் குறளிட்டு அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் மறந்தளிர் தற்று அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் பற்றல் மரந்தளிர் தற்று இதன் பொருள் ஒருவரின் மனதில் அன்பு இல்லாமல் வாழும் வாழ்க்கை வறண்ட பாலை நிலத்தில் காய்ந்த மரம் தளித்தார் போன்றது அதாவது மனதில் அன்பு இல்லாத வாழ்க்கை பயனற்றது அது எந்த நன்மையும் தராது குரல் ஒன்பது புற துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாழ்க்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு இதன் பொருள் அன்பு எனும் அகத்துருப்பு இல்லாதவர்க்கு புறத்துருப்பு அழகாக இருந்து என்ன பயன் அதாவது நம்ம உள்ளத்துக்கு உறுப்புன்னு ஒன்று இருக்குன்னா அது அன்பு அது இல்லைன்னா வெளியே அவ்வளோ அழகாக இருந்து என்ன யூஸ் ஒன்றும் கிடையாது குரல் பார்த்து அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு இதன் பொருள் அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும் அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு தோல் போர்த்த வெறும் உடம்பே ஆகும் உள்ளத்தில் அன்பு இருந்தால் மட்டும்தான் உடம்பில் உயிர் இருக்குதுன்னு அர்த்தமாக அப்படி இல்லைன்னா இது வெறும் எலும்பும் தோணும் பொறுத்தன உடம்பு தான் அப்படிங்கிறார் ஓகே இதோட அன்புடமை முடியுது மீண்டும் அடுத்த குரலில் நான் உங்களை சந்திக்கிறேன்